ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா kanyakumari மாவட்டம் திருவட்டார் தாலுகா. திருவட்டார் தாலுகாவில் குலசேகரம் பக்கம் மங்கலம் அப்படிங்கிற இடத்த தான் நீங்கள் பார்க்கிங்க. பேச்சிப்பாறை டேமிலிருந்து வரக்கூடிய தண்ணீர் தான் இது. இதுதான் நம்மளுடைய இடத்தோட பார்டர் ஃப்ரண்டேஜ். ஃப்ரண்டேஜுக்கு மட்டும் சுவர் கட்டியிருக்காங்க. பேக்கு கம்ப்ளீட் வந்து வேலி அமைச்சிருக்காங்க. கார் போடிய வண்டி தனி ரோடு, ஆட்கள் தனியாக வந்து போக தனியாக பாதை போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு ஆயுர்வேதிக் ஹாஸ்பிட்டலும் கூட உள்ளே இருக்குது. இது எல்லாம் அதனுடைய வார்டு, நோயாளிகள் இருக்கக்கூடிய வார்டு, ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடிய இடம், டாக்டர் இருக்கிறதுக்கு தனி இடம், இயற்கையாக அமைக்கப்பட்டுள்ள குளம் போன்ற அந்த அமைப்பு, நல்ல நல்ல ஒரு கேரள ஆயுர்வேதிக் முறையில் வந்து அவங்க அந்த கட்டடங்கள் அமைச்சிருக்காங்க. இது சுமாராக ஒரு ஐம்பது சென்டில் அமைச்சிருக்காங்க. ஆறு ஏக்கர் முப்பது சென்ட் கம்ப்ளீட்டாக ரப்பர் தோட்டமாக இருக்குது. அதாவது ரப்பர் எஸ்டேட் வந்து ஆறு ஏக்கர் முப்பது சென்டில், ஆக ஆறு ஏக்கர் நாற்பது சென்ட். மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கர் தொண்ணூறு சென்ட், அதாவது ஏழு ஏக்கருக்கு பத்து சென்ட் வந்து குறைவாக இருக்குது. ஏழு ஏக்கருக்கு பத்து சென்ட் குறைவாக இருக்குது. ஒரு சென்டோட விலை ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபா கேட்குறாங்க. இது வந்து ஆக்சுவலி வந்து இதோட மேலாக கேட்டது தான் அந்த இடம். ஏன்னா ஹாஸ்பிட்டல் கட்டிடங்கள், வார்டுகள், ஓனர்ஸ் பங்களா, லேபர் பங்களா, இப்படி எல்லா வசதிகளும் அமைச்சு உள்ள கொடுத்துருக்கிறதுனால அவங்க இந்த ஆறு ஏக்கர் தொண்ணூறு சென்ட்டுக்கும் இதை விட அதிகமாக தான் கேட்டாங்க. ஆனால் இப்போ ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபா கேட்குறாங்க. kanyakumari மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் விலைகள் வந்து ஒவ்வொரு டைமும் மாறிட்டு கூடுதல் ஆகுமே தவிர குறைவாகாது. இப்போ கேட்குறவங்க இனி கேட்க போகும்போது இதில் மேலே கூட்டுவாங்களான்னு உள்ளது. அதாவது டைம் ஆகும்போது கண்டிப்பாக கூட்டுவாங்க. ஏன்னா இது இதுக்கு மேலே வந்து இருந்த இடங்கள் தான் விலை. ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம விலையில் ஏதாவது வந்து பேசலாம். அவங்கக்கிட்ட ரொம்ப ஒன்றும் குறைக்க மாட்டாங்க. ஏன்னா கட்டிடங்கள் உள்ள அதிகமாக இருக்கிறதுனால அவங்க அந்த ரேட்டு, நார்மலாக ரப்பர் எஸ்டேட்டுன்னு சொன்னாலே அதனுடைய ரேட்டு வேறு. ஏன்னா நல்ல வருமானம் வரக்கூடிய நமக்கு நல்ல, அதாவது இப்போ ஆறரை ஏக்கரில் வந்து சுமாராக ஆறரை ஏக்கரில் வந்து ரப்பர் இருக்குன்னா உங்களுக்கு இதில் நல்ல வருமானம் இதில் கிடைக்கும்.
இதெல்லாம் பாருங்கள், வந்து ரப்பர் ஷீட் வந்து பொதுவாக வெளியே வெளி இடங்கள்லாம் போய் வந்து சீட்டெல்லாம் அடித்து அதை கிளியர் பண்ணுவாங்க. இது இங்கேயே அவங்க தனியாக சீட்டடி மிஷின் ரெண்டு போட்டிருக்காங்க. காரணம் என்னென்னா, அந்த அளவுக்கு உங்களுக்கு சீட்டு அதிகமாக அந்த இடத்துல கிடைக்கிறதுனால, ரப்பர் ஷீட் அதிகம் கிடைக்கிறதுனால இவங்க வெளியே எங்கேயும் கொண்டு போய் வந்து அடிக்காதபடி உள்ளேயே சீட்டடி மிஷின் எல்லாம் வச்சுருக்காங்க. தளவட சாதனங்கள் எல்லாமே இருக்குது. ஸ்டோர் தனியாக அமைச்சிருக்காங்க. மோட்டார் ரூம் தனியாக இருக்குது. இபி சர்வீஸ் வந்து த்ரீ ஃபேஸ் இருக்குது, சிங்கிள் ஃபேஸ் இருக்குது. ஏன்னா கட்டிடங்கள் நிறைய உள்ள, நீங்கள் அதை பார்க்கறதெல்லாம் வார்டாகும். நேரே பார்க்கிங்க பாருங்கள், அது வார்டு. இதுதான் ஹாஸ்பிட்டல். இது வந்து டாக்டர் இருக்கக்கூடிய இடம். கார் பார்க்கிங் அமைச்சிருக்காங்க. லேபர்ஸ் எல்லாம் வந்து இருக்கிறதுக்கு தனி இடமாக இருக்குது. ஓனர்ஸ் பங்களா வந்து தனியாக இருக்குது. இப்படி எல்லாமே இந்த கேரள பாரம்பரியப்படி அவங்க இந்த செட்டப்புகளை வந்து செய்திருக்காங்க. ஏன்னா இது கேரளாக்காரங்க தான் இதை நடத்தினது. இப்போ அவங்களுடைய டைம், அந்த அக்ரிமெண்ட் டைம் முடிஞ்சு அவங்க வேறு இடத்துல ஹாஸ்பிட்டல் மாற்றி இங்கேருந்து போயாச்சு. இப்போ இந்த ஹாஸ்பிட்டல் வந்து நடக்கலை, சும்மா தான் இருக்குது, ரன்னிங்கில் இல்லை. மரங்கள் வந்து இலையுதிர் காலம், அதனால் வந்து இப்போ வந்து ரப்பர் மரங்களெல்லாம் இலைகள் உதிர்ந்து வரும் இந்த மாதம். இந்த மர இந்த மரத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமாக ரப்பர் இலைகள் வந்து இன்னும் விழலை. காரணம் என்னென்னா நல்ல தண்ணி நிற்கும். பார்த்தீங்களா அமைப்பை பார்த்தீங்களா? கொஞ்சம் ஹைட்லேருந்து எடுத்துருக்குறோம். இந்த இடம் வந்து பாறைக்கட்டுகள் வந்துன்னு சொல்லுவாங்க. அதாவது நிலச்சரிவுகள் ஏற்படாத அளவுக்கு நல்ல அமைப்பு. அந்த கல்கட்டுகள் வந்து நல்லபடியாக ஸ்டெப் ஸ்டெப்பாக இருக்கும். நீங்கள் இந்த எஸ்டேட்டுகள் பார்த்தா உங்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க வந்து பல இடங்களில், ஊட்டி, கொடைக்கானல் இந்த மாதிரி இடங்களில் சரிவுகள் வராத அளவுக்கு க இது கல் கொண்டு கட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி இந்த இடத்துல அமைப்பு நல்ல அமைப்பு. மற்றபடி வந்து இது வந்து ச மண் சரிவுகள் பொதுவாக இந்த இடங்கள்ல மண் சரிவு அப்படிங்கிறதே இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்லை. ஆனாலும் அவங்க வந்து அந்த அமைப்பு வந்து நல்ல செட்டப் பார்த்து கல் கட்டுகள் வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ இதனால என்னென்னா தண்ணி உங்களுக்கு வரக்கூடிய தண்ணி ஸ்டெப் ஸ்டெப்பாக வந்து அந்தந்த பாத்திகளில் நின்று நல்ல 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 அதுக்கு வந்து தண்ணி நல்ல வளமாக கிடைக்கக்கூடிய அளவுக்கு அந்த செட்டப்புகள் அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த மரங்கள் அதிக வருமானம் வர்றதுனால தான் உங்களுக்கு வந்து இங்கேருந்து சீட்டை கொண்டு இன்னொரு இடத்துல போய் வந்து அடிக்கிறத உள்ளேயே அவங்க வந்து சீட்டடி மிஷின் வச்சுருக்காங்க. இதெல்லாம் சாதாரண ஒரு ஏக்கர், ரெண்டு ஏக்கர், மூணு ஏக்கர் தோட்டத்திலலாம் அந்த மாதிரி வைக்க மாட்டாங்க. பெரிய பெரிய எஸ்டேட்டுகளில் தான் இந்த மாதிரி உள்ளேயே மிஷின் இருக்கும்.
அது போக பாருங்கள், இப்போ அந்த மரங்கள் வந்து இன்னும் அந்த இலை உதிரலை. இனி இது கம்ப்ளீட்டாக வந்து இந்த மாதம் நாங்கள் போய் பார்க்கும்போது பல இடங்கள்லையும் வந்து உங்களுக்கு வந்து இலை வந்து விழுந்துட்டு, ஆனால் இங்கே இன்னும் விழலை. காரணம் என்னென்னா நல்லா தண்ணி வளம் இருக்குனால. ஆனால் இந்த மாதம் கண்டிப்பாக விழுந்து அடுத்த மாதத்தில் இது தளிர்வடையும். அந்த இடைப்பட்ட நாட்களில் வந்து இவங்க பால் எடுக்க மாட்டாங்க. அது வந்து பால் ஊறக்கூடிய அந்த டைம் அது மே மேலுமாக. ஸோ உங்களுக்கு வந்து இந்த இடம் உங்களுக்கு நல்ல ஒரு வருமானமும் கட்டடங்கள் காரியங்களும் உள்ள இருக்குது. வேறு ஏதாவது நீங்கள் காரியங்களுக்கு கூட பிஸ்னஸ் கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணிடலாம். ஸோ உங்களுக்கு இந்த இடம் தேவையாக இருந்தால் நீங்கள் ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். இடத்தை கொண்டு நாங்கள் காணிக்கிறோம். இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் விலையில ரொம்ப மாற்றங்கள் இருக்காது. ஏன்னா இதை விட அதிகமாக கேட்ட இடம்னு நாங்கள் கேள்விப்பட்டோம். அங்கே போன பிறகு இதுக்கு முன்னால் வந்து அவங்க கேட்ட ரேட்டு வந்து ரொம்ப அதிகமாக கேட்டாங்களாம். அதனால இப்போ பரவாயில்ல அப்படிங்காங்க. இருந்தாலும் நம்ம பேசி பார்க்கலாம். Okay, thank you.